தமிழர் கட்சியினுடைய மைய பொதுக்குழு பேசி முடிவெடுக்கப்பட்டு நாம் தமிழர் கட்சியோட தமிழர் கட்சியுடைய இணைப்பு விழாவுக்கான முதல் பத்திரிகை சந்திப்பு வந்த பத்திரிகையாளர் அத்தனை நபர்களுக்கும் முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் ஒரு கட்சின்னு ஒன்று இருந்துச்சுனாக்க ஒருத்தவங்க வருவாங்க ஒருத்தவங்க வெளியில் போவாங்க அது ஏங்கேல் கோட்பாடு அது திமுக இருந்து எம்ஜிஆர் வெளியே போலையா எம்ஜிஆர் இருந்து இன்னும் பெரிய நபர்கள் வெளியே போலையா திராவிடத்திலிருந்து ஆயிரம் கிளைகள் இங்க உருவாகலையா ஆயிரம் பேர் ஒவ்வொருத்தவங்க சொல்லிட்டு போதும் குற்றச்சாட்டு என்னவா இருந்தது கலைஞர் சரியில்லை அதனால நான் வெளியே போறேன் அறிக்கை கணக்கு கேட்டேன் கலைஞர் எனக்கு கொடுக்கல அதனால நான் வெளியே போனேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்கல்ல திராவிடத்துல இருந்து ஆயிரக்கணக்கானவர் வெளியே போயிருக்காங்கல்ல அது போல இங்க நின்று நிக்கிறவர்கள் அவர்கள் அவர் ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டு வெளியே போறாங்க இங்க தலைமை தலைமைக்கான தளபதிகள் சிறப்பா இங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்களா எவ்வளவு பேர் போனாலும் சரிதான் ஆனா பாத்துக்க நேற்று கூட்டம் போட்டாங்களா சாதி வாரி கணக்கெடுப்பு கூட்டம் எத்தனையோ பேர் மாவட்ட வாரியா மாநில வாரியா மண்டல வாரியா வெளியே போறாங்க வெளியே போறாங்க சொன்னாலும் நாம் தமிழர் கட்சியினுடைய கூட்டமோ நாம் தமிழர் கட்சியுடைய செல்வாக்கு இருக்கிற செல்வாக்கோ இங்க குறைஞ்சிருக்கா ஒருபோது இல்லை அதுக்கு பெரிய சான்று நேத்து நடந்த சாதி வாரி பஞ்சமணி நம்பி கொள்கை கோட்பாடு மிகப்பெரிய கூட்டம் குறைஞ்சபட்சம் ஒரு ஐயாயிரம் பேர் கலந்துக்கிட்ட பெரிய கூட்டம் அந்த கூட்டத்தின் பாத்தீங்களா சார சாரையா மக்கள் கலந்துகிறான் சார சாரையா எப்படி இங்க இருக்கிற நிலை இன்னைக்கு நீ ஓப்பனா நம்ம பேசுவோம் அந்த இடத்துல பேசுவோம் இன்னைக்கு இருக்கிற நிலை இன்னைக்கு நூறு பேரை ஒரு இரநூறு பேரை ஏன் ஒரு ஐயாயிரம் பேரை அதிமுகவோ திமுகவோ இரநூறுவா பணாமும் சரக்கு கோட்டு பிரியாணி இல்லாமல் கூட்டத்தை கூட்ட முடியுமா கூட்டத்தை கூட்ட முடியுமா இன்றைய சம காலத்தில் அப்படி இருக்கிற ஒரு அரசியல லட்சக்கணக்கான பேரை கூட்டுற தகுதியும் தன்னளிச்சியாக கூட்டுற தகுதியும் எப்படி ஒருத்தனுக்கு வருது ஏன்னா அது இந்த மக்கள் விரும்புகிற ஒரு அரசியல் நீண்ட நெடு காலமா போஞ்சுக்கிட்டு இருக்கிற அரசியல் இங்க வரணுங்கிறக்கா எல்லாரும் அதனாலதான் சார சார எல்லாரும் நேற்று நடந்த பாத்தீங்களாக்கு இருக்கிற மாடி மாடியிலேயே மரத்துலயும் மரத்துல ஏறணும் இறங்க வச்சுட்டா அதுக்கப்புறம் மாடியில இறங்கி ஆயிரக்கணக்க பேர் பாக்குறான் பொதுமக்கள் பாக்குறான் அப்பேற்பட்ட பெரிய எழுச்சியான நாம் தமிழ் கட்சி வரும்போது அதுல ஒரு சில பேர் கருத்து முரண்கள் அடிப்படையில் இல்ல அவர்களுக்கு தேவையான சில விஷயங்கள் அடிப்படையில் அவங்க ஏதாவது பேசியிருக்கலாம் இப்போ நான் இருக்கிறேன்னா அண்ண ஒரு கொள்கை கோட்பாடு வச்சுக்கணும் அதை அதை கட்டுப்படுத்திக்கிட்டு அதுக்குள்ளே என்னோட சிந்தனையை கட்சியினோட கொள்கை விதிப்படி கோட்பாடு படி என்ன பண்ணுவாரு நடவடிக்கை எடுத்து தான் போவாரு அப்படி வெளிய நபர்கள் அவங்க என்ன பண்ணுவாங்க அவர்களுக்கு எங்க தேவைப்படுதோ அங்க போய் நின்று அவங்க அரசியல் பண்ணுவாங்க போகும்போது எங்க நெண்டு வேலை செஞ்சாங்களோ அவங்க குறை சொல்லிட்டு போவாங்க அது யாரா இருந்தாலும் அது அண்ணன் சீமானுக்கு மட்டும் பொருந்தாது கட்சியை விட்டு வெளியே போற அதிமுக விட்டு வெளியே போனவங்க நிறைய பேர் இருக்காங்க கம்யூனிஸ்ட் விட்டு வெளியே போனவங்க நிறைய பேர் இருக்காங்க

நீங்க காளிய மாலை பிசுறு பிசுறுன்னு சொல்றீங்களே வார்த்தை வந்து அது என்ன உங்களுக்கு தவறான வார்த்தையா நான் என்ன கேக்குறேன் நான் என்ன என்ன வெளிய போனவங்களுக்கு தான் நான் சொல்றேன் இன்னும் காளியம் அக்கா வந்து கட்சியை விட்டு வெளியே போயிட்டாங்களா அறிவிப்பை வெளியே விட்டுட்டாங்களா அவங்க இன்னொரு கட்சியில போய் சேர்ந்துட்டாங்களா சேர்ல இல்ல நான் என்ன கேக்குறேன் அதுதான் கேக்குறேன் விலகுன்னு சொல்லல ஒருத்த ஒருத்தவங்க பிடிக்கலைன்னா ஒரு கட்சியில ம்

நீங்க இதுக்கு ஒரு சரியான சொல்ற கருப்பு சட்டை என்றால் திராவிடம் சொல்லுங்க யார் சொன்னது

தமிழர்களுடைய ஐயனார் வழிவந்த நபர்கள் முனியா புலசாமி குலசாமி வழிவந்தவருடைய நிறாது தமிழர்களுடைய நிறாது தமிழருடைய நிறம் என்பது கருப்பு அந்த கருப்பு சட்டை என்பது தமிழர்களோட ஊறி போன ஒரு நிறம் நான் சண்டைக்கு போற ஊர் கோவில் திருவிழாக்கெல்லாம் நீ பார்த்துருப்பீங்க குலசாமி கோயிலுக்குலாம் பார்த்துருப்பீங்க கரிவேசம் போட்டு தான் எல்லாரும் போவான் சண்டைக்கு போவான் இன்னைக்கு நான் எங்க நின்றுக்கிட்டு இருக்கேன் போர்ல நின்றுக்கிட்டு இருக்கேன் போர்ல நிக்கும்போது யாரை எடுத்து போர்ல நின்றுக்கிட்டு இருக்கேன் ஆரிய இந்துத்துவ தெய்த போர் நின்றுகிட்டு இருக்கேன் அப்படி நின்றுகிட்டு இருக்கும் பட்சத்துல அதுல வந்து எனக்கு துணையா நின்று வேலை செஞ்சுட்டு வந்த திராவிடா என்னை மீண்டும் மீண்டும் தமிழ் தேசிய அரசியல இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு குழி தோண்டி தான் புதைச்சிக்கிட்டு இருக்கு அதுல ஒரு சான்று பாத்தீங்கல்ல ஐயா வைகோ பேசுனாரா அழகா பேசுனாரா டேய் அதிமுக அவரு திமுக அவரு எல்லாருமே நீ என்ன பண்ணுங்க அடிச்சுக்கங்க பேசிக்கங்க பண்ணிக்க என்ன வேணாலும் பண்ணிக்கங்க ஆனா பொது எதிரி ஒருத்தர் வர்றான் அந்த பொது எதிரி யாரு தமிழ் தேசியம் அவனை விடவே கூடாது யார் சொல்றா யார் சொல்றா எந்த ஆளை நாங்கள் நம்பிக்கிட்டு எந்த ஆளை நினைக்கிற தமிழ் தேசியம் நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தோமோ அதே வைகோ சொல்கிற கருத்து என்னது தமிழ் தேசியங்கிறத தமிழ்நாட்டுக்குள்ள பேசக்கூடாங்கிற கருத்தை அவர் இழக்கிறாரு நீ நல்லா அந்த வீடியோ பாரு அந்த வீடியோ நீ மறுபடியும் பாருங்க இல்லை நீ நல்லா பாருங்க ஐயா அந்த வீடியோ இன்னும் நூறு ரூபா பாருங்க போலி தமிழ் தேசியம் சொல்லல தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு வர்றோம் நான் இது நாள் வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இந்த இப்போ இருபத்தி ரெண்டு வரையும் நான் எந்த சட்டமன்ற தேர்தலில் பங்கெடுத்ததில்ல தனித்த ஒரு அரசியல் இயக்கமாக தான் நான் பண்ணி ஏற்றிட்டுருந்தேன் எங்களோட ஓட்டு வங்கி பார்க்குறீங்களா அங்கே ராமநாதபுரம் மாவட்டத்தில் மட்டும் ஒரு பத்தாயிரம் ஓட்டு இருக்கு நீங்க பத்தாயிரம் ஓட்டு நாம் ஒரு ஓட்டா கூட இருக்கட்டும் ஒரு ஓட்டுல ஆட்சி கவனதா இருக்குல்ல இல்ல ஒரு ஓட்டுல ஆட்சி கவனதா இருக்குல்ல இல்ல ஒரு ஓட்டுல தோத்தவனா இருப்பான்ல நீங்க ஓட்டு பத்தாயிரம் ஓட்டுல ஓட்டில் ரசிகர்கள் கூட்டங்கள் அதிகமா இருக்கும் பட்சத்தில் குஞ்சுகள் அதிகமா இருக்கும் பட்சத்தில் அதை தாங்க நான் சொல்றேன் அதை நான் சொல்றேன் ஒவ்வொரு முறையும் ஒரு அரசியல் தமிழர் கட்சி நாம் தமிழர் கட்சியோட இணைஞ்சு செயல்படுறங்கிற தேர்தல் அரசியல் களத்துல நான் இதுநாள் நாள் வரையும் இயக்கமா இருக்கும் பொழுது தனியா தான் ரெண்டு வேலை செஞ்சேன் தனியா தான் மக்களுக்கு வேலை செஞ்சிருந்தேன் நான் தேர்தல் நிலைப்பாட்டுக்கு வரும் பொழுது தேர்தல் அரசியல் களத்துல இன்னைக்கு வந்து முக்கியமான ஒரு நபரா அண்ணன் இருக்கிறார்னா அவருக்கு வலு சேர்க்க வேண்டியது தேவையும் அவசியமும் எங்க கட்சிக்கு இருக்குன்னு முடிவெடுத்து நாங்க உள்ள போய் சார் நாம் தமிழர் நான் இயக்கமா இருக்கும் வரை தேர்தல் வாக்கு நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான் எங்க கட்சி ஆதரிச்சு வாக்கு சேகரிச்சிருக்க ஓட்டும் போட்டிருக்கோம் இப்போ

எந்த கட்சி நீங்க சொல்லுங்க எந்த கட்சியும் கிடையாது ஒரு கோடி பனைமரங்களையும் நட்டு ஒரு கோடி பனை மரங்களை எடுத்து சுற்றுச்சூழல பாதுகாப்பட்ட விஷயம் மணல் ஐயா ஐயா அதை தாங்க திரும்ப சொல்றேன் பாதிமுக மட்டும் இல்ல நீங்க திரும்ப சொல்றதுங்கிறதுக்கு சொல் என்பது வேற செயல் செயலென்பது வேற

ஃபங்க்ஷன் போராட்டம் வந்தபோது முத முதல்ல மக்களோட மக்கள் நின்று காவல்துறை தடையை மீறி முத முத களத்தில் நின்று போராடியது நாம் தமிழ் கட்சி ஐயா நான் திரும்ப திரும்ப சொல்றேன் நான் திரும்ப என்ன சொல்ல கேட்டுக்கோங்க நாம் தமிழர் கட்சி போராட்டத்துக்கு வந்து வெகுமக்கள் திரல் போராட்டமா மாண பிறகுதான் மற்ற எல்லா கட்சியும் வந்துச்சு மற்ற எல்லா கட்சியும் வந்துச்சு அதே மாதிரி நீட்டு போரா நீட்டு விஷயமா இருக்கட்டும் நான் இன்னொன்று உங்களுக்கு கேட்குறேன் ஒரு பிரச்சனையாக இருக்கட்டும் கச்சத்தீவாக இருக்கட்டும் காவிரியா இருக்கட்டும் முள்ளப்பிரியா இருக்கட்டும் பாலாரா இருக்கட்டும் நீட்டா இருக்கட்டும் சீயா இருக்கட்டும் இன்னொரு எண்ணி நடக்காத பிரச்சனையாக இருக்கட்டும் நான் அதிகாரத்துக்கு வரல அதிகாரத்துக்கு இல்லாம போராடிக்கிட்டு அதிகாரத்தில் இருக்கிற தாவடம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு திமுக என்ன பண்ணிட்டு இருக்கு இதுல எந்த தீர்த்து வச்சிருக்கு இப்போ கூட பாத்தீங்கன்னா ராமேஸ்வரத்துல ஒரு இருபது முப்பது மீனவர்கள் கைது செய்யப்படுவாங்க தொடர்ச்சியா அவனுக்கு ஒரு கோடி ரூபாய் அவரதம் போட்டுக்கிட்டு இருப்பாங்க தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கு அதிகாரத்தை எனக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உயிரிழக்கு வேணாம் நூத்தி பதினெட்டு பேர் என்ன கொடுத்துப்பாரு அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு வருஷம் ஆட்சி என்ன கொடுத்துப்பாரு அதுக்கப்புறம் என்ன கேள்விகள் என்ன அதுக்கப்புறம் நீ என்ன கேள்விகள் ஆமா அது நோக்கியா நகரம் ஆமா அதத்தான் சொல் மாநில அரசினுடைய அதிகாரங்கள் இருக்கு ஐயா மாநில அரசின் அதிகாரங்கள் இருக்குல்ல மாநில அரசின் அதிகாரங்கள் இருக்குல்ல அந்த அதிகாரத்தின் படியில் அடிப்படையில்

இல்ல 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 நீங்க நீ ஒரு நாலு பேர் கேள்வி கேட்கறது ஆரோக்கியமான விவாதமா இருக்குது நான் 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 கூட்டணி இணைந்து செயல்படுவதும் என்னுடைய கட்சியோட முடிவு நான் என்னுடைய பொதுக்குழு கூட்டி இணையலாமா கூட்டணி வைக்கலாமான்னு முடிவு எடுத்து இணைகிறதுக்கான சாத்திய அந்த காரணம் தான் நான் சொல்றேன் வருகிற சட்டமன்ற தேர்தலில் தனித்த முறையில் நிக்க வேண்டிய எனக்கு தேவை பெரும் கூட்டமாக இருக்கும்போது இன்னும் கூட்டத்தோட நான் தீக்குச்சியாக இருக்க விரும்பல தீப்பந்தமாக இருக்க விரும்புறேன்

இந்த இடத்துல ஏன் இணைந்து இருந்தாலும் சரிதான் கால சூழல் தான் ஒவ்வொரு முடிவெடுக்கும் ஐயா அன்றைய காலகட்டத்தை ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி பெரியார் தேவைப்பட்டார் இன்னைக்கு எங்களுக்கு பெரியார் தேவைப்படல தேவைப்படல அதுதான் விஷயம் தேவைப்படல அதனால அந்த தேவைப்படுறவங்க அரசியல் நாங்க இன்னைக்கு சொல்றோம் நாங்க இன்னைக்கு நின்றுகிட்டு இருக்கோம் அது அது ஒரு புறச்சூழலை பொறுத்துக்கலாம் ஐயா எந்த இடத்துல ஐயா ஒரு நிமிஷம் இருங்க இருங்க எந்த இடத்துல ஒருத்தர் தேவைப்படுவார் சமூகநீதிக்கு எங்களுக்கு பெரியார் தேவைப்படுதா ஏற்கணும் தமிழ் தேசிய வடிவமாக தமிழ் தேசியத்துக்கான அடையாளமாக பெரியாருங்களுக்கு தேவைன்னா தேவையில்லை தேவையில்லை எங்களுக்கான தலைவர்கள் எங்களுக்கான கவிஞர்கள் எங்களுக்கான மாபெரும் அரசர்கள் எங்களுக்கு கொட்டி கிடக்காதுங்க அவர் எந்த சூழலில் கையில் எடுக்கப் போறாரோ தான் இங்கே விஷயம் புழுதாங்கு ஐயா நான் திரும்ப சொல்றேன் நல்லா கட்சிகளோடு கூட்டணி வைக்கும் பட்சத்தில் அது குறிப்பா திமுக உள்ளிட்ட கட்சிகளோடு கூட்டணி வைக்கும் பட்சத்தில் கண்டிப்பா ஒரு நான் இருக்க மாட்டேன் ஒரு ஒருபோதும் நான் இருக்க மாட்டேன் இன்றைய சம காலகட்டத்தில் ஏற்படுகிற அரசியல் தமிழ் தேசிய அரசியல் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த மண்ணுக்கான அரசியல் என்பது தமிழ் தேசிய அரசியல் வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் இந்த மண்ணுக்களை வந்து இருட்டடிப்பு செய்யப்படுது நீங்கள் பார்த்தீங்களாக்கு இந்த மண்ணுக்கு மக்களுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு அரசியல் தான் இந்த மண்ணில் நிலைத்து நின்று அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்குது ஆனால் இந்த மண்ணுக்கான அரசியல் என்பது பார்த்தா தமிழ் தேசிய அரசியல் தமிழர்களுக்கான அரசியல் அது இங்கே இருக்கிறான்னு பார்த்தா இங்கே கிடையவே கிடையாது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த தமிழ் தேசிய அரசியல் மேலோங்கி வரும் பொழுது பார்த்தீங்களாக்கா அந்த தமிழ் தேசிய அரசியலை வந்து விழுங்கி கொள்ற அளவுக்கு திராவிட அரசியல் மேலோங்கிட்டு வந்துகிட்டே இருக்கு அதுல இன்றைய சம காலகட்டத்தில் நீங்க பாத்தீங்களாக்கு ஒரு தனி நபராக நாம் தமிழர் கட்சியை தொடங்கி அது மிகப்பெரிய அளவுக்கு விருட்சியமாக ஏற்படுத்தி யார் கூடவும் குறிப்பா நான் சொல்றது யார் கூடவும் கூட்டணி இல்லாம இரண்டு சட்டமன்ற தேர்தல் இரண்டு நாடாளுமன்ற தேர்தலை சந்திச்சு நாற்பது லட்சத்துக்கு மேல வாக்கு வங்கியை பெற்ற எட்டு சதவீதம் மேல வாக்கு வங்கியை பெற்ற நாம் தமிழர் கட்சிக்கு வலு சேர்க்க விதமாகவும் அந்த நாம் தமிழர் கட்சியோட இணைந்து இருபத்தி ஆறுல சட்டமன்ற தமிழர் கட்சியோட இணைச்சு களமாடுவதற்காகவும் தமிழ் தேசிய அரசியலை வந்து எழுந்து வரக்கூடாது என்பதற்காக இங்க பல்வேறு நிலத்தில் நின்று திராவிட அரசியல் அதை வந்து முழுக்க முற்றிலும் துடைத்து வீசிட்டு தமிழ் தேசிய அரசியல் பிறப்பதற்காகவும் இந்த இடத்துல நாங்க இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியோட இணைக்கிற ஒரு விழாவை வந்து வருகிற இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அதாவது வருகிற சனிக்கிழமை அன்னைக்கு ராமேஸ்வரம் தங்கச்சி மடத்துல தொடர்ச்சியா இலங்கை கடற்படையால் மீனவர்கள் கைது செய்யப்படுவதும் படகுகள் பறிமுதல் செய்யப்படுவதும் இந்த ஒரு மாத காலமாக நீங்க தொடர்ச்சியா பாத்துக்கிட்டு இருப்பீங்க இதுக்கு தீர்வு கொடுக்க வேண்டிய என்று அரசியல் முழுக்க அது பிஜேபி அரசியல் தீர்வு கொடுக்குதா இல்ல திராவிட அரசியல் ஆட்சி அதிகாரத்துல தீர்வு கொடுக்கிறா இல்ல இதுக்கு தீர்வு கொடுக்க வேண்டிய அரசியல் என்பது தமிழ் தேசிய அரசியல் தமிழ்தேசிய அரசியல வைக்கிற கொள்கைகளும் கோட்பாடுகளும் உச்சபட்சத்துல தீர்வு கொடுக்கிற ஒரு விஷயத்துல இருக்கும் பட்சத்துல அண்ணன் செந்தமணன் சீமான் அங்க வந்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டமும் பெரிய ஒரு பேரணி அறிவிச்சிருக்காங்க அங்க தமிழர் கட்சி குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரக்கணக்கான தமிழர் கட்சி உறவுகளோட பொறுப்பாளர்களோட நாங்கள் அங்கே தங்கச்சி மடத்துல அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு நாங்கள் இணைறோம் அதை சொல்ற விதமாக தான் இந்த இடத்துல வந்து பத்திரிகையாளர் சந்திப்பை வந்து நடத்துகிறோம் இன்னொரு விஷயத்த பார்த்தீங்களாக்கு மிக பெரிய அரசியல் வடிவம் அரசியல் சித்தாந்தம் அரசியல் கொள்கை பெருமளவு எங்ககிட்ட இருந்தாலும் பெரிய பொருளியலோ பெரிய வணிகமோ பெரிய அளவுக்கு இல்லாத அரசியலாக தமிழ் தேசிய அரசியல் இருக்கு அந்த தமிழ் தேசிய அரசியல இன்னைக்கு லட்சமோ லட்சம் மக்கள் வந்து பேசுறதுக்கான அரசியலா மாற்ற அண்ணன் செந்தமன சீமானுடைய தேவையும் அவசியமும் ஒவ்வொரு தமிழனுக்கும் ஒவ்வொரு தமிழச்சிக்கும் ஒவ்வொரு நபர்களுக்கும் உண்டு சொன்னால் இது தமிழ்நாடு இது தமிழ்நாடு தமிழ்நாடு அரசியல் தமிழ் தேசிய அரசியல் இந்த தமிழ் தேசிய அரசியல் யாரு வாழலாம் ஆளும் உரிமை தமிழர் ஒருவருக்கே உண்டு இது நாங்க சொல்லல இந்திய ஒன்றிய முழுக்க இருக்க மாநிலங்கள்ல அவரவர் அவரவர் மண்ணில் மண்ணுக்கான நபர்கள் இந்த மண்ணுக்கான நபர்கள அதிகாரமாக அதிகார உச்சபட்சத்தில் அது திராவிட அரசியலா இருக்கட்டும் ரெண்டு அரசியலையே தமிழர்கள் உச்சபட்ச அதிகாரத்துக்கு தமிழ் தேசிய வரலாறா இங்க வரல அந்த அரசியல் வருவதற்கான ஒரு பெரும் கூட்டமாக தான் இன்னைக்கு நாங்கள் அணிதிரல்றோம் இந்த அரசியல் வந்துடக்கூடாதுன்னு தொடர்ச்சியா இந்த அப்படி இந்த திராவிடத்துக்கு நடுவில் தான் தமிழ் தேசிய அரசியல் பேசிக்கிட்டு இருக்கோம் நிச்சயமாக அண்ணன் செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி அதோட இணைய போற தமிழர் கட்சி இன்னும் மீறு கொண்டு அண்ணனுக்கு துணையா நின்று அண்ணனின் ஒரு ஒரு பெரிய முக்கியமான ஒரு நபரா நின்று நாங்க வேலை செஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி எவர் வந்தாலும் சரிதான் தனியா பேரும் காட்டு வளம் கனிம வளம் இயற்கை வளம் இன்னும் இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய வளம் சுற்றுச்சூழல் பற்றி யாராவது இந்த ஐம்பது ஆண்டுகளில் வந்து பேசி அதை சரி செஞ்சிருக்கான்னு பார்த்தா கிடையாது எல்லாம் அழிக்கப்பட்டு சிதைக்கப்பட்டு இந்த மண்ணே மலடா போற சூழல இருக்கும் பட்சத்துல தான் ஒருத்தன் பேசி இந்த அரசியல் என்பது மனித குலத்துக்கு மட்டும் இல்ல இந்த மண்ணில் பிறந்த அனைத்து உயிர்களுக்குமானது ஒரு அரசியல் ஒருத்தன் பேசும்போது அவருடைய கரத்தை வெளிப்படுத்துவதற்கு தான் இன்னைக்கு தமிழர் கட்சி நாம் கட்சியோட இணைக்கு ஒரு செய்தியாளர் சந்திப்பை நடத்திக்கிட்டு இருக்கோம் வழக்கறிஞர் தீரன் திருமுருகன் தமிழர் கட்சியினுடைய நிறுவனர் ஒரு அரியலூர் மாவட்ட செயலாளர் ஒரு சென்னை மாவட்ட செயலாளர் அவர் சென்னை மாவட்ட இளைஞரணி இவர் வந்து திருச்சி மாவட்ட செயலாளர் பின்னாடி இருக்கிறவங்க சென்னை மாவட்ட செயலர்